மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் நீங்கள் எல்லா சொல்லியிருக்கீங்க குலதெய்வன்றது நம்மளுக்கு கிடையாது அப்படின்ட்டு குலதெய்வம் குலதெய்வத்துக்கு ஃபஸ்ட்டு குழந்தை குலதெய்வத்துக்கு தான் பூண்டி எடுக்கணும்ன்றாங்க

இது பெரிய வீட்டுல இருக்கிற உலகமே அப்படிதான் குல தெய்வம் கோத்திர தெய்வம் ரோடு ரோடா போறான் அதுக்கு என்ன பண்றது அதாவது விதிப்படி நடக்கட்டும் போக வேண்டியது சொல்ல வேண்டியது நம்ம கடமை சரி ஏழ்மலையான மயிர் வியாபாரம் ஜவுளி மயிர் வியப்பாரம் அவரு ஏழ்மலையா வேற வேலை கிடையாது அவருக்கு அப்படின்னு நினைச்சா இவங்க குல மூணு முடி எடுத்து கட் பண்ணி அங்க வச்சிருங்க ஒரு ரூபா போட்டு மஞ்ச துணியில போட்டு வச்சிருங்க அவரை நினைச்சு பெரிய ஆண்டோட நினைச்சாண்டாங்க சின்ன ஆண்டவன் அது இது வரைக்கும் நாங்க பாக்கலையா இல்ல பெரியாண்டோன பாத்தியா நான் கூட பாக்கல இது வரைக்கும் பெரியாண்டோட ஒரு ரூபா போட்டு சின்ன ஆண்டோன ஒரு எட்டனவன படுவானவ

அது மட்டும் தான் கடவுள் மகான்கள் பிறப்பாங்க மறைவாங்க மனுஷனுங்க பிறப்பாங்க சாவாங்க. வாங்க இவ்வளவுதான் வித்தியாசம் அது சரிங்க அது

அதுவும் நான் நீங்க நல்லதுதான் இருபது வயசுல இருபத்தி ரெண்டு வயசுலாம் ஆனா சொல்றதுக்கு கல்யாணம் பண்ணி வந்து ஆம்பளை பசங்களுக்கு நான் சொல்றது பொம்பளை பசங்க இளமையில ஒரு கனவை இறந்துட்டாக்கா அது விதவியா இருந்ததுன்னா சும்மா இருப்பாங்கல்ல பசங்க அது வாழ்க்கை என்ன ஆகும் அதுக்கு எவ்வளவு கெட்ட பேர் வரும் அந்த கெட்ட பேர் விட ஒருத்தனை நல்லவனை பார்த்து கல்யாணம் பண்ண குடும்பம் சந்தோஷமா இருக்கலாம் அது வாழ்க்கையை நல்லா இருக்குல்ல கெட்டு போவாத அதனால்தான் சொன்னேன் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லலைன்னா சொல்ல வேண்டியது இல்லை அவங்களே தனியா கல்யாணம் பண்ணி வந்துடுறாங்க நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன் வடப்பழனி கோயிலுக்கு ஒரு கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன் அந்த கல்யாணத்துக்கு போனா அங்க ஒரு இரநூறு கல்யாணம் நடக்குது இரநூறு கல்யாணத்துல நூறு கல்யாணம் புள்ளராசி ஆகுது பொம்பளை மறந்து போயிட்டு அந்த கோயில்ல பாத்துருக்கு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி உழப்பு வைத்த சாத்தினுட்டு அயிருக்கிட்ட போய் நாள் பாத்தீங்கன்னா அவர் வகுத்து கொடுப்பாரு திருமணம் எத்தனை மணிக்கு பண்ணணும் சாந்தி முகூர்த்தம் என்னைக்கு வைக்கணும் எத்தனை மணிக்கு கொடுணும் இப்ப சாந்தி முகத்தான் எந்த ஐயரும் ஏழுது இல்லை ஏன்னா சாந்தி முகூர்த்தம் நடந்த பிறகுதான் கல்யாணம் இப்ப நடக்க ஆரம்பிச்சு அதனால ஐயர் அதெல்லாம் எழுதத்தை விட்டுட்டாரு ஒரு கல்யாணம் பண்ணி எழுதி கொடுக்குறாரு அது மாதிரி உலகம் இது அதனால நான் சொல்றது என்னன்னா இளமையில் ஆர்த்துட்டு கெட்ட பேர் வர்றதை விட ஒரே ஒருத்தர் கல்யாணம் பண்ணி நல்லபடியா வாழ்றது சந்தோஷம் அதனால அந்த இளமை மறுமணத்தை விரும்புறேன் நான் என்ன கவர்மெண்ட் உத்தியோகம் பார்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிடுறாங்க பண்ணிட்டோன்னா அவங்க இருபத்தி ரெண்டு வயசுல இளம் விதவி ஆயிடுறாங்க சரி அவங்க அந்த கவர்மெண்ட் உத்தியோகம் வாங்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க அது பண்ணிக்கிறது நல்லதா இல்ல நம்மளுக்கு எதுக்கு அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம் உத்தியோகம் வாங்கிட்டு கல்யாணம் பண்ண கவர்மெண்ட் உத்தியோகத்தை புடிக்கிட்டு அத ஞாபகம் வச்சுக்கோ ஏன்னா கனவே இல்லைன்னு தான் அதுக்கு பென்ஷன் கொடுக்குறான் வேலை கொடுக்குறான் நீ உன்னோட கல்யாணம் பண்ணிக்கணும் வேலையும் ஓனும் பென்ஷன் ஓனும்னு போனீங்கன்னா பிடிங்கிட்டுமா அந்த ஃபஸ்ட்டு உபதேசமோ ரெண்டாவது உபதேசமோ சேர்ந்து செய்யும் போது தான் உங்களுக்கு டைமிங் சரியா இருக்கும் உங்களுக்கு எல்லாமே புரியும் சொல்லுமா ஆத்மான சரியான முடிவுன்னு சொல்லி நம்ம எடுத்துடுறோம்

நீ உன்னோத்தர் பேத்து கேட்கும்போது போது அப்படிதான் வரும் நான் என்ன சொல்லிங்கிறேன் யாரையுமே நம்பாத உன்னை நம்ப கடவுளை நம்பன்னு சொல்லிங்கிறேன் அப்ப நீ பக்கத்து வீட்டுல கேட்கறது அக்கத்து வீட்டுல கேட்கறது அவங்க சொன்னா அது ராங்கா போயிடுச்சுன்னா அதுக்கு போயிடுச்சுன்னா என்ன பண்றது நீ முடிவு எடுக்கிறன்னு சொன்னா அதை நீ தான் செய்யணும் இன்னொருத்த கிட்ட போய் கேட்டுன்னு வரக்கூடாது கேட்டுன்னு வந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அவங்க சொல்லுவாங்க இது அவங்க மேல தப்பு கிடையாது உன் தான் தப்பு சொல்லுங்க ஆமா ஆமா சீக்கிரம் போய் சேருவான் செய்வான் இல்லாம போயிடுவான் கறி மீன் துணுட்டா அச்சகின்னு போயிடுவான் அததான் தான் கணக்குன்னு சொல்றேன் அதே வந்து ஓயாத பூச்சிகின்னு தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கிறான் இல்லையா எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத பொட்டுன்னு செத்து போறான் தான் கணக்கு

வராதுமா இதுன்னா சொா விதை போட்டினா நீட்டு சொர்கா விதை போட்டினா நீட்டு சொர்கா காய்க்கும் குண்டு சொர்கா விதை போட்டினா குண்டு சொர்கா காய்க்கும் ஆனா இந்த பிள்ளைங்களுக்கு விதை போட்டாக்க அப்பா அம்மா மாதிரியே இல்லையே அது வேற மாதிரி இல்ல போது காரணம் என்ன

உன்ன பார்த்தா அவங்க சாப்பிடல சாப்பிடலாம் உனக்கு என்ன வார்த்தை சாப்பிடாம இருக்கட்டும் சோர் தூண்டுறாங்கல்ல தான் உயிர் இருக்கும் கறி மீன் தூண்டுறதால உயிர் இருக்காது அதனால அதை சாப்பிட்டோம் நல்லா நன்றி நன்றி நாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு பொண்ணகித்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்